இப்ப இதே மாதிரி ஐயாவுக்கு எத்தனை மரம் இருக்கு?
10 மரம் இருக்கும்.
இந்த 10 மரத்தையும் களை எடுங்க. மேல ஏறி அந்த பொய்ப்பாலைகள் எல்லாம் எடுத்து லைட்டா மிதிச்சு விட்டு இத மாதிரி இருக்கிற மரங்களுக்கு ஐயா அங்குசம் அல்லது கல்லு 1 கிலோ 2 கிலோ எடுத்து, இல்லாட்டி பசுமை பூமியை வாங்கினா அங்குசம் ஒரு 2 கிலோ, எரிச்ச சாம்பல் அதுல 1 கிலோ, ஒரு 10 கிராம் பெருங்காயம், இதை எல்லாத்தையும் ஒன்னா கலந்து மரத்தை சுத்தம் பண்ணும் போது மட்டை இடுக்குகளை போட்டேன்னு சொன்னா என்னென்ன நன்மைகள் நடக்கும் சொன்னா, பாலைகள் வந்து நல்லா வாங்கி வரும். வண்டுகள் போய் முட்டையிடாது, காற்றோட்டம் சூரிய ஒளி நல்லா படும். அதனால நம்ம தாத்தா காலத்திலே தென்னை மரங்களை வருஷத்துக்கு ஒரு தடவை களை. நீங்க கூட உங்க மரம் இன்னும் காய்ப்பு கம்மியா இருக்கிற காரணம் நெருக்கம் இடைவெளி கரெக்டா நீங்க மெயின்டைன் பண்ணல, மரங்களை எடுக்கக்கூடாது.
கம்மியில் இருக்கு.
அடுத்து நீங்க அப்படி பண்றதா இருந்தா இப்ப இந்த மரத்தை மட்டை இடுக்குகள்லாம் நம்ம போட்டுட்டோம் சொல்லும் போது 6 மாதத்துல மரங்கள்ல இப்ப இருக்கிற காய் 20 காய்ச்சா 50 காய், அதுக்காக நல்லா இருக்கிற மரத்தை மாதிரி இது ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம். பக்கத்துல ஒரு தென்னங்கன்று நடுறது நல்லது.